அஸ்ஸலாமு அலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. விடிந்து விட்டது. அபூ தர்தார் அலி விருட்டென்று படுக்கையிலிருந்து எழுந்தார். கண்களை கசக்கியவாறு நேராக சிலை வைக்கப்பட்டிருந்த அறைக்கு சென்றார். சிலைக்கு வாழ்த்து சொன்னார், வணங்கினார். தன்னிடம் இருந்ததிலேயே மிகவும் உயர்வான சிறப்பான வாசனை திரவியத்தை எடுத்து அந்த சிலை மீது பூசினார். பிறகு முந்தா நாள் ஏமன் நாட்டிலிருந்து அந்த சிலைக்காகவென்று பிரத்யேகமாக தவித்த மிருதுவான பட்டு துணியால் அதனை போர்த்தினார். பளபளவென்று பிரகாசிக்கும் பட்டு துணியோடு சிலை ஜொலித்தது. அபூ தர்தார் அலி மகிழ்ந்தார். சூரியன் உக்கிரமமாக தகிக்கத் தொடங்கிய நேரத்தில் அபூ தர்தார் அலி வீட்டை விட்டு வெளியேறினார். பொடிநடை போட்டு கடையை அடைந்தார். பணியாளர்கள் ஏற்கனவே கடையை திறந்து விட்டிருந்தார்கள். அது யத்ரிப் நகரிலேயே மிக பெரிய அத்தர் கடை. வகை வகையான வாசனை திரவியங்களை ஏராளமாக சேகரித்து வைத்திருந்தார் அபூ தர்தார் அலி அவர்கள். அன்று யத்ரிப் நகர கடை வீதியை களை கட்டியிருந்தது. யத்ரிப்பிலிருந்து வெற்றி வாகையுடன் திரும்பிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்களால் வீதிகள் நிரம்பி இருந்தன. அவர்களுடன் போர் கைதிகளும் இருந்தனர். அபூ தர்தார் அலி அவர்கள் அணி அணியாக வந்த நபி தோழர்களை பார்த்தார். ஒரு கஜ்ர சமூகத்து இளைஞரை பார்த்ததும் உடனே எழுந்தார். அந்த இளைஞரை அணுகி அப்துல்லா இப்னு ரவாஹா குறித்து விசாரித்தார். இப்னு ரவாஹா போர்க்களத்தில் கடுமையான சோதனைகளை சந்தித்தார். எல்லாவற்றிலும் வெற்றி வாகை சூடினார் என்று உற்சாகமாக போர்க்கள நிலவரத்தை படபடவென்று சொல்லிக்கொண்டே போனார் அந்த இளைஞர். அபூ தர்தார் அலிக்கு தன்னுடைய நண்பரை பற்றிய கவலைதான் அதிகமாக இருந்தது. இப்னு ரஹாவார் அலிக்கும் அபூ தர்தார் அலிக்கும் இடையே இருந்த நட்பு அப்படி. அவர்கள் இருவருக்கும் இடையிலான நட்புணர்வையும் பிணைப்பையும் குறித்து யத்ரிப் வாசிகளிடம் கேட்டு பாருங்கள், கதை கதையாக சொல்வார்கள். சின்ன வயதிலிருந்தே அவர்கள் இருவரும் நெருக்கமான தோழர்களாக இருந்தார்கள். அறியாமை இருளை கிழித்து கொண்டு இஸ்லாமிய ஒளி யத்ரிப் நகரையும் ஒளிமயமாக்கிய போது உடனே அதனை ஏற்றுக்கொண்டவர்களில் இப்னு ரஹாவார் அலியும் ஒருவர். ஆனால் அவரின் உற்ற தோழரான அபூ தர்தார் அலி அதனை ஏற்கவில்லை. இஸ்லாமிய அழைப்பை முற்றாக ஒதுக்கிவிட்டார். என்றாலும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகும் அப்துல்லா இப்னு ரவாஹார் அலி அவர்கள் தம்முடைய நட்பை முறித்துக் கொள்ளவில்லை. இருவரும் தொடர்ந்து சந்தித்தனர். ஒருவர் மற்றவர் வீடுகளுக்கும் சென்றனர். விருந்து பரிமாறி அகம் மகிழ்ந்தனர். அன்பளிப்புகளை பரிமாறிக்கொண்டே நட்பை வலுப்படுத்தி கொண்டனர். இப்னு ரஹாவார் அலிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இஸ்லாத்தின் செய்தியை, ஓரிரை கொள்கை தருகின்ற மகிழ்ச்சியை, இஸ்லாமிய நெறிமுறைகள் வாழ்வில் ஏற்படுத்தும் வசந்தங்களை எல்லாம் எடுத்துச் சொல்லி வந்தார். இஸ்லாத்தை ஏற்றுதான் ஆக வேண்டும் என்று ஒரு நாளும் கட்டாயப்படுத்தியது கிடையாது. என்றாலும் ஆருயிர் நண்பர் அபு தர்தார் அலி இன்னும் வழிகேட்டில் விழுந்து கிடக்கிறாரே, கல்லை வைத்துக் கொண்டு வீட்டிலேயே பூஜிக்கிறாரே, இறைவனுக்கு இணை வைத்து பெரும் பாவச் செயலில் உழன்று கொண்டு இருக்கிறாரே என்கிற எண்ணமும் கவலையும் இப்னு ரஹாவார் அலியை எந்நேரமும் வாட்டிக்கொண்டே இருந்தது. அபு தர்தார் அலியின் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் அந்தோ என் அருமை நண்பனை நரக நெருப்பு பொசுக்கி விடுமே என்று நெஞ்சம் பதை பதைத்தார். அபு தர்தார் அலியுடன் கை கொடுக்கும் போதெல்லாம் அடடா, இந்த கைகளை நரக நெருப்பு சுட்டரிக்குமே என உள்ளம் குமுறுவார். அபு தர்தார் அலி அருகில் இல்லாத சமயங்களிலும் அந்த நினைப்பு தான் அவரை வாட்டும். கஜரஸ் இளைஞரிடம் ஆருயிர் நண்பனின் நலனை விசாரித்த அபு தர்தார் அலி கடைக்கு திரும்பினார். கடை விவகாரங்களில் மூழ்கி போனார். விற்பதும் வாங்குவதும் பணியாளர்களுக்கு கட்டளை பிறப்பிப்பதுமாக இருந்த அபு தர்தார் அலி அவர்கள் தன்னுடைய வீட்டில் என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அறியாதவராக இருந்தார். அபு தர்தார் அலி கடையில் இருந்த வேளையில் அப்துல்லா இப்னு ரவாஹார் அலி ஒரு தெளிவான தீர்மானத்துடன் அதிரடி திட்டத்துடன் அபு தர்தார் அலியின் வீட்டை நெருங்கினார். வாசல் திறந்திருந்தது. அபு தர்தார் அலி மனைவி உம்மு தர்தா கூடத்தில் வீட்டு வேலைகளில் ஈடுபட்டிருந்தார். இப்னு ரவாஹார் அலி உரத்துச் சொன்னார், அஸ்ஸலாமு அலைக்கும், இறைவனின் அடிமையே, உம்மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும். வலைக்கும் அஸ்ஸலாம், உம்மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டும் அபு தர்தாவின் சகோதரரே என விடையளித்தார் உம்மு தர்தா. அபு தர்தா எங்கே? இப்னு ரவாஹா கேட்டார். அவர் கடைக்கு போயிருக்கிறார், வருகிற நேரம்தான், இதோ வந்து விடுவார். நான் உள்ளே வர அனுமதி கொடுக்கிறீர்களா? இதுவும் உங்கள் வீடுதான் என சொன்ன உம்மு தர்தா இப்னு ரவாஹார் அலியை வரவேற்று அமர வைத்துவிட்டு தன்னுடைய வீட்டு வேலைகளில் மூழ்கி போனார். சிலை இருந்த அறைக்குள் இப்னு ரவாஹார் அலி நுழைந்தார். பிறகு அங்கிக்குள் மறைத்து வைத்திருந்த கோடாலியை எடுத்து அல்லாஹுவை தவிர வணங்கப்படும் மற்றவை யாவும் அசத்தியமல்லவா என சொல்லியவாறு அந்த சிலைகளை உடைக்கத் தொடங்கிவிட்டார். சிலையை சுக்கு நூறாக உடைத்து சின்னாபின்னப்படுத்திய பிறகு இப்னு ரவாஹார் அலி வெளியேறிவிட்டார். சிறிது நேரத்துக்கு பிறகு சிலை இருந்த அறை பக்கமாக ஏதோ வேலையாக வந்த உம்மு தர்தா எதேச்சையாக பார்வையை திருப்ப சிலை இருந்த கோலத்தைக் கண்டு திடுக்கிட்டு நின்றார். அதிர்ச்சியும் வேதனையும் மேலிட அங்கேயே அமர்ந்து விட்டார். பலார் பலார் என்று தன்னுடைய கன்னங்களை அடித்துக் கொண்டவர் இப்னு ரவாஹா, என் இல்லத்தை அழித்து விட்டாயே என புலம்பினார். அபு தர்தார் அலி மதிய உணவுக்காக வீடு திரும்பிய போது மனைவியை சிலை இருந்த அறைக்கருகே அழுகிற கோலத்தில் கண்டார். அவள் ஓவென்று அழுது கொண்டிருந்தாள். பயத்திலும் பீதியிலும் அவளுடைய முகம் வெளிரி போயிருந்தது. பேயறைந்தாற் போல் காணப்பட்டாள். என்ன ஆச்சு உம்மு தர்தா, உனக்கு என்ன ஆனது?
அபூ தர்தார் அலி கேட்டார். நீர் இல்லாத நேரத்தில் உம்முடைய சகோதரர் இப்னு ரவாஹா இங்கு வந்தார். சிலையை எப்படி உடைத்துள்ளார் என்பதை நீங்களே பாருங்கள். அபூ தர்தார் அலி எட்டி பார்த்தார். சிலை இருந்த இடத்தில் உடைந்த கற்களின் குவியல் இருந்தது. அதை பார்த்ததும் கணப்பொழுது பயந்து போனார். பயத்துடன் கோபமும் உக்கிரமும் வெடித்தது. பழிவாங்கியே தீர வேண்டும் என்கிற உணர்ச்சியும் உள்ளுக்குள் பீரிட்டு கிளம்பியது. அந்த நிலை நீடிக்கவில்லை. சில மணிப்பொழுதுக்குள்ளாக அவருடைய கோபம் தணிந்தது. சிலைக்காக பழிவாங்கும் எண்ணமும் மறைந்தது. அதற்கு மாறாக நடந்ததை பற்றி மீண்டும் ஆழமாக யோசிக்கத் தொடங்கினார் அபூ தர்தார் அலி அவர்கள். கடைசியில் இந்த சிலைக்கு உண்மையிலேயே சக்தி இருந்திருக்குமேயானால் எத்தகைய தாக்குதலிலிருந்தும் தன்னை காப்பாற்றி கொண்டிருக்குமே என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார். அவருக்குள் ஏதோ பொறி தட்டியது. இந்த சிலைக்கு உண்மையிலேயே சக்தி இருந்திருக்குமேயானால் எத்தகைய தாக்குதலிலிருந்தும் தன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கும் என்கிற சிந்தனைக்கு சிறகு முளைத்தது. கேள்விகளாலும் அவற்றுக்கான விடைகளாலும் மனம் நிரம்பி வழிந்தது. சுத்தியலின் அடியையே தாங்கிக் கொள்ள முடியாமல் சுக்கு நூறாக உடைந்து கிடக்கும் இதையா வணங்கி வந்தோம்? தினம் தினம் வாசனை திரவியம் தெளித்து வந்தேனே, அதனால் நறுமணத்தை கூட நுகர முடியாது என்பதை ஏன் இன்று வரை உணரத் தவறினேன்? ஏமனில் இருந்தெல்லாம் பட்டு துணி தருவித்து போர்த்தி அழகு பார்த்தோமே, அந்த துணி காற்றில் விலகி அவிழ்ந்து கிடக்கும். நெஞ்சம் பதற ஓடோடி வந்து மீண்டும் எடுத்து போர்த்தி விடுவோமே. விழுகின்ற துணியை தடுத்து தாங்குகிற திராணி கூட இதற்கு இல்லை என்பதை ஏன் உணரத் தவறினோம்? எல்லாவற்றுக்கும் மேலாக இப்னு ரவாஹாவின் விமர்சனங்களில் இருந்த சத்தியத்தை ஏன் உணரத் தவறினேன்? சங்கிலி தொடராய் கேள்விகள் மண்டைக்குள் குடைந்தன. ஒவ்வொரு கேள்வியும் மனதின் மீதிருந்த திரையை அகற்றிக் கொண்டே போயின. மேகங்கள் விலகியதும் ஒளிமயமாய் வெண்ணிலவு ஜொலிக்கத் தொடங்குமே, அதே போல அபுதர்தார் அலியின் மனதுக்குள் குமைந்து கிடந்த அசத்திய நம்பிக்கைகளும் கற்பனைகளும் மூட நம்பிக்கைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக கலைந்ததும் உண்மை புலப்பட்டது. விருட்டென்று எழுந்தார். இப்னு ரவாஹாவை தேடி ஓட்டமும் நடையுமாக விரைந்தார். மூச்சிறைக்க வரும் நண்பரின் முகக்குறிப்பிலிருந்தே எல்லாவற்றையும் கிரகித்துக் கொண்ட இப்னு ரவாஹா ரலி அகம் மகிழ்ந்தார். நண்பரை ஆறத் தழுவினார். இருவரின் கண்களிலும் ஆனந்த கண்ணீர். அபுதர்தார் அலியோ அவசரப்பட்டார். என்னை முஹம்மதிடம் அழைத்துச் செல். நண்பர்கள் இருவரும் கைகோர்த்து கொண்டு இறைத்தூதரின் இல்லம் விரைந்தனர். வணக்கத்திற்குரியவன் இறைவனைத் தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மத் இறைவனின் தூதராவார் என்று அபுதர்தார் அலி அறிவித்தார். மற்றும் ஒரு இதயத்தை இஸ்லாம் வென்றது.
அந்த முஹல்லாவாசிகளில் அபூதர்தார் அலிதான் இஸ்லாத்தை ஏற்ற கடைசி நபர். வழி வழியாக கடைபிடித்து வந்த முன்னோரின் மார்க்கத்தை கைகளில் விட்டாரே இந்த இப்னு ரவாஹா என்கிற கவலைதான் அன்று வரை அபூதர்தார் அலியை வாட்டிக் கொண்டிருந்தது. இப்போதோ முற்றிலும் மாறுபட்ட கவலை ஒன்று அவருடைய உள்ளத்தை அரிக்கத் தொடங்கிவிட்டது. நம்பிக்கை பூ மனதுக்குள் மலரும் போது எல்லோருடைய மனதிலும் வேறுவிடுகின்ற கவலை அது. நன்மைகளை ஈட்ட வேண்டும் என்கிற கவலை. கணப்பொழுதும் வீணாக்காமல் இஸ்லாத்தின் வழி நின்று ஈருலக நன்மைகளை ஈட்ட வேண்டும் என்கிற கவலை. அந்த கவலையை இரட்டிப்பாக்கும் விதத்தில் அவருக்குள் இன்னொரு எண்ணம் கூடுகட்டத் தொடங்கியது. அது என்னவென்று இரண்டாம் பாகத்தில் கேட்கலாம். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.